பாட்டாளி மக்கள் கட்சியோட மாநில பொருளாளராக இருக்கிற திலகபாமா அப்படிங்கிறவங்க ஒரு பேட்டியில ஒரு பொன்னான கருத்தை ஒண்ணு சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படி பொன்னான கருத்து அப்படின்னா, அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க கிட்ட அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து என்ன கருத்து வருமோ அதே கருத்து தான். ஜாதி வெறிக்கும் ஜாதி பற்றுக்கும் உள்ள வித்தியாசத்தை அவ்வளவு அழகா எளிமையா இளைஞர்களுக்கு புரியிற மாதிரியான எடுத்துக்காட்டை சொல்லி அற்புதமா விளக்க சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கான அற்புதமான விளக்கத்துக்கு கூடுதலா சிறப்பு செய்யற மாதிரி நாம ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
சாதிய பெருமிதம், சாதிய வெறி ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்?
நிறைய வித்தியாசம். நீ வந்து தமிழ் மொழி பற்று, மொழி வெறி ரெண்டுமே இருக்குல்ல. உங்களுக்கு இந்த எல்லை உங்கள் கண்ணுக்கு தெரியணும். என்னுடைய மொழி பெருசுன்னு சொல்கிறது ரைட், உன் மொழி சிறுசுன்னு நான் சொன்னேன்னா அது வெறி, அவ்வளோதான். என்னுடைய இனம் பெருசுன்னு நான் சொல்கிறது வரைக்கும் சரி, இன்னொரு இனத்தை நீ சிறுசாக்குனேன்னா அது உன்னுடைய சாதி வெறின்னு தான் சொல்லுவேன்.
இதுல ஹைலைட்டே அவங்க சொல்ற உதாரணம் தான். அந்த உதாரணம் தான் நம்மளெல்லாம் கன்வின்ஸ் பண்ணும். இது ஜாதி பற்றுக்கும் ஜாதி வெறிக்கும் உள்ள வித்தியாசத்தை, ஜாதி பற்று சரிதான் ஜாதி வெறிதான் கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு சமாதானத்தை நமக்கு எது கொடுக்கும் அப்படின்னா அவங்க சொல்ற அந்த உதாரணம் தான். மொழி பற்றுக்கும் மொழி வெறிக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்க சார், அந்த மாதிரி தான் சார் ஜாதி பற்றுக்கும் ஜாதி வெறிக்கும். ஏன் சமூகம் பெருசுன்னா பெருமையா பேசினா தப்பு இல்லை, இன்னொருத்தரை இழிவா பேசினாதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அழகான ஒரு விளக்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சிக்கே உள்ள அந்த பாணியில அற்புதமா விளக்க சொல்லியிருக்காங்கல்ல. நம்ம எதிலிருந்து அவங்க சொல்ற கருத்தை சில இளைஞர்கள் உள்வாங்குவாங்க அப்படின்னா அந்த உதாரணத்துல இருந்து உள்வாங்குவாங்க. அப்ப நம்ம அந்த உதாரணத்தை தெளிவா சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. மொழி வெறிக்கும் மொழி பற்றுக்கும் என்ன வித்தியாசம், மொழி பற்றையும் மொழி வெறியையும் நீங்க எங்கெல்லாம் கேள்விப்படுறீங்க அப்படிங்கிறத சின்னதா சிந்திச்சு பாருங்களேன். மொழி பற்ற தமிழ்நாட்டுல எப்பவுமே நீங்க கேள்விப்படலாம், தமிழ்நாட்டுல எப்பவுமே நீங்க உணரலாம். இந்தியா முழுக்கமே மொழி பற்ற உணர ஒரு இடம் வேணும் அப்படின்னா அதுக்கான இடமா, அதுக்கான மண்ணா, மொழிக்கான மண்ணா இந்த தமிழ்நாடு இருக்கு. இப்படி தமிழ் மண்ணுக்கே உரித்தான சிறப்புகள்ல மிக முக்கிய சிறப்பு வந்து மொழி உணர்வு, மொழி பற்று, பிறமொழி ஆதிக்கத்தை எதிர்க்கிறது, மொழிக்காக உயிரையே கொடுக்கிறது, தியாகம் செய்யறது, வீரச்சாவு அடையிறது அப்படிங்கிற பல்வேறு வரலாறுகள் தமிழனுக்கு உண்டு. அப்போ மொழி பற்று அப்படின்னும் போது நீங்க வேற எதையுமே பெருசா யோசிக்க தேவையில்ல. உங்களுக்கு கண்ணு முன்னாடியே ஒரு உதாரணம் இருக்கு அப்படின்னா அதுதான் இந்த தமிழ்நாடு. அப்போ மொழி வெறி எங்கப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொழி வெறி அப்படின்னு சொன்னதுன்னே பல பேருக்கு பல ஞாபகங்கள் வரக்கூடும். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு எல்லாம் பொதுவா எந்த உதாரணம் ஞாபகத்துக்கு வரலாம் ஒரு வேளை அப்படிங்கிறதுக்கு நாம சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு கர்நாடகாவை ஞாபகம் வரலாம். ஏன்னா அவங்க ஒரு மாதிரி இனவெறியோட மொழி வெறியோட தமிழர்களை பல்வேறு காலகட்டங்கள்ல பல முறை வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. தமிழர்களை படு பயங்கரமா கொலைவெறி தாக்குதல்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. பல தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்படின்னு பல வரலாறுகள் அப்படியும் உண்டு. அதை தாண்டி ஒரு சிலருக்கு யாரை தோன்றலாம் அப்படின்னா சீமானை தோன்றலாம். சீமான் வந்து ஒரு மொழி வெறியனா இல்ல, ஆனா மொழி வெறியனா தன்னை காமிச்சுக்கிட்டு தெலுங்கு வெறுப்பு பேசிக்கிட்டு தமிழை நான் காக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மொழிக்கு எதிராக இன்னொரு மொழியை நிப்பாட்டி ஒரு மொழி வெறியனா சீமான் வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கு. இன்னும் சிலருக்கு தோணலாம், இலங்கையில சிங்கள இனம் தமிழ் இனம் அப்படிங்கிற மாதிரியோ, தமிழர்கள் மீது வெறுப்பு கொண்ட சிங்கள பௌத்த இனம் அப்படிங்கிற மாதிரி அது கூட சிலருக்கு தோணலாம். ஆனா இங்க உண்மையிலேயே மொழி வெறி அப்படிங்கிறது எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னா எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. மொழி வெறி, மொழி வெறின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. மொழி பற்று அப்படிங்கிறதுக்கு நம்ம உதாரணம் தமிழ்நாடு சொன்னோம், வேற மாநிலங்கள்ல இருக்கலாம், இல்ல வேற நாடுகள்ல இருக்கலாம், நீங்க வேற எங்க வேணாலும் போய் பார்க்கலாம். ஆனா மொழி வெறிக்கு உதாரணம் வந்து எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. மொழி வெறி அப்படிங்கிற ஒண்ணு இல்லவே இல்லாத ஒரு விஷயம். அப்போ மொழி வெறிங்கிற பேர்ல வேற ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கும், வேற ஒரு பித்தலாட்டம் நடந்துகிட்டு இருக்கும், வேற ஒரு சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும். அதைத்தான் அங்க மொழி வெறிங்கிற பேர்லயோ இல்ல மொழியை காரணம் காட்டியோ ஏதாவது ஒண்ணு நிகழ்த்திக்கிட்டு இருப்பாங்க. நீங்க கர்நாடகாவை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவங்களுக்கு பெருசா மொழி பற்றோ இனப்பற்றோ இருக்கா அப்படின்னா கிடையாது. வெறும் அரசியலா தான் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்களே தவிர அதை வச்சு யாரோ ஏதோ ஒரு லாபிய ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே தவிர அதன் பின்னாடி அவங்களுக்கு உண்மையிலேயே அவங்க மொழியை காக்கணும் அப்படிங்கிற எந்த உணர்வும் கிடையாது. அப்படி ஒருவேளை கன்னடர்களுக்கு மொழி உணர்வோ இன உணர்வோ இனத்தின் பேர்ல மொழி உணர்வோ இருந்திருந்தா அவங்க கர்நாடகாவுல மும்மொழி கொள்கையை ஒருபோதும் அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. கன்னடம் இங்கிலீஷ் தவிர எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை அப்படின்னு நமக்கு முன்னாடி அவங்க குரல் கொடுத்துருக்கோம், அப்படிதானே? அப்போ அங்கேயும் கிடையாது. இப்ப நீங்க இங்க சீமான் கிட்ட வந்தீங்கனாலும் சீமானை பத்தி எல்லாருக்கும் தெரியும். சீமான் ஒரு குடிகாரன், சீமான் ஒரு பொறுக்கி, சீமான் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி, சீமான் ஒரு எச்சு சோறு, இன்னும் என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அப்படி சீமான் ஒரு பிழைப்புவாதி, சீமான் சோறு திங்கிறதுக்காக ஒரு டிராமா பண்ற ஒரு அரசியல் பண்றாப்லையே தவிர அதை தாண்டி வேற ஒரு மொழி பற்றோ இன்னொரு மொழி எதிர்ப்போ மொழி உணர்வோ அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்க தெலுங்கு வெறுப்பு பேசுற சீமான் கிட்ட போய் இந்தி திணிப்புக்கு எதிராக ஏதாவது போராட்டம் பண்ணி புடுங்குனியா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒரு வரலாறு சீமான் கிட்ட ஒரு மயிரும் கிடையாது. அப்போ அதுக்கு பின்னாடியும் சீமான் சோறு தின்ற சோத்துல உப்பு போட்டு திங்கிறாங்களான்றது அது வேற விஷயம். ஆனா சோறு திங்கிற அரசியல் அப்படிங்கிறது சீமான் பின்னாடி இருக்கு. அதுக்கு பின்னாடியும் மொழி வெறி அரசியல்ங்கிறது ஒண்ணு கிடையாது. நீங்க இலங்கையில எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது ஒரு அரசியல், அது ஒரு பௌத்த பேரினவாத அரசியல், அதுக்கு பின்னாடி உள்ள உலக அரசியல் அப்படின்னாலாம் நம்ம நோண்டோம்னா அது அங்கேயும் மொழி வந்து பிரதான இடம் பிடிக்கல. நீங்க உலகம் ஃபுல்லா எங்க எடுத்துக்கிட்டீங்கனாலுமே கூட ஒரு மொழி வெறி ஒரு மொழியை காத்து நிக்கல. ஆனா மொழி பற்று எல்லா இடத்துலயும் அந்த தாய்மொழியையும் காத்து நிக்குது, அந்த தாய் நிலத்தையும் காத்து நிக்குது, அந்த மொழி பேசுற மக்களையும் காத்து நிக்குது. அதுக்கு உதாரணம் தமிழர்கள். பாகிஸ்தான்ல ஒரே மதமா இருந்தாலும் அவங்க பேசுற அவங்களோட மொழி திரிப்பின் காரணமா பங்களாதேஷ் வந்து தனி நாடா பிரியுது. அப்போ அவங்க மொழியை காப்பாத்தணும், அந்த மொழியின் ஊடா தங்களை காப்பாத்திக்கணும், இல்ல தங்க இனத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற பேர்ல அவங்க ஒன்றிணைஞ்சு அவங்க ஒரு நாடா பிரியிறாங்க. இப்படி பல்வேறு இடங்கள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகம் முழுக்க பல்வேறு தேசிய இனங்கள் தங்கள் மொழி பற்றின் மூலமா, மொழியை காத்து நிக்கிறதின் மூலமா அந்த மொழி சார்ந்த இல்ல மொழி பேசுகிற அந்த மொழியை தாய்மொழியா கொண்ட மக்களையும் காத்து நிக்கிற வரலாறு தான் மொழி பற்றின் ஊடா நம்ம பாக்குறோம். மொழி வெறியின் மூலமா ஒரு முதலாளித்துவ ஒரு ஏகாதிபத்திய அரசியலுக்கு துணை போகிற, ஏதோ ஒரு சூழ்ச்சி அரசியலுக்கு துணை போகிற வேற ஒரு வேலையைத்தான் நாம இங்க பாக்குறோம். அப்போ மொழி பற்று எங்கிருந்து வருது அப்படின்னா, என் உரிமைகளை நீ பறிக்கும் போது, என் உடைமைகளை நீ பறிக்கும் போது, என் மொழியை சூறையாடுவதின் மூலமா என் வளங்களை நீ கொள்ளையடிக்க போற, என் வாழ்விடத்தையும் வாழ்வாதாரத்தையும் நீ கொள்ளையடிக்க போற, காலி செய்ய போற, என் அடையாளங்களை நீ சீர்குலைக்க போற அப்படிங்கும் போது தன் மொழிக்கு ஆபத்து வரும் போது அந்த மொழி பற்று வெளிப்படுமே தவிர இன்னொருத்து மொழிய நீ என் மொழிதான் நீ பெருசுன்னு சொல்லணும், நீ போய் ஒரு இஸ்லாமியரை நீ வந்து ஜெய் ஸ்ரீராமன் சொல்லுன்னு அடிக்கிற மாதிரி வேற ஒரு மொழி பேசுறவங்க கிட்ட போய் நீ தமிழ் வாழ்கன்னு சொல்லுன்னு அடிக்க போறது இல்லை யாரும். வேற மொழி பற்றாளர்கள் கூட அந்த மொழி இன்னொரு மொழி பேசுறவங்க கிட்ட போய் நீ என் மொழி தான் உயர்ந்ததுன்னு சொல்லு அப்படின்னு போய் அடிக்க போறது இல்லை. நீங்க அப்படி ஒரு வரலாற்று சம்பவத்தையே நீங்க பார்க்க முடியும். அப்போ மொழி பற்று அப்படிங்கிறத யாரையும் சிறுமைப்படுத்துறது கிடையாது, யாரையும் அடிமைப்படுத்துறது கிடையாது, தன்னை காத்துக்கிறது. இதுக்கு பேர் தான் மொழிப்பற்று. மொழிப்பற்றின் மூலமா எந்த வன்முறையும் எந்த ஆதிக்கமும் எங்கேயும் யார் மேலையும் நிகழாது. இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இதை இப்ப நீங்க அப்படியே ஜாதி பற்றுக்கும் ஜாதி வெறிக்கும் கொண்டு வாங்கல. என் ஜாதியை பெருமையா பேசிக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு திலகபாமா சொல்றது சரி அப்படின்னா, நான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டா என் எதிர்த்தாப்புல, என் பக்கத்து தெருவுல, என் பக்கத்து ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் யாரு? என் சகோதரனா, என் உடன்பிறவா சகோதரனா, அண்ணன் தம்பியா, மாமா மச்சானா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவெல்லாம் யாரு? அப்ப நான் ஆண்டன்னா நீ அடிமைன்னு பொருள் ஆகாதா அது?
நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையா எடுத்துக்கலாம் இல்லையா? இப்ப இந்த ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்லயே ஒரு வீட்டுல ஒரே ஒரு யோக்கிய இந்த ஊர்லயே நான் தான் அப்படின்னு போர்டு போட்டு அவன் வீட்டுல மாட்டி வச்சிருக்கான் அப்படின்னா, மத்தவங்க எல்லாம் அயோக்கிய பைய, திருட்டு பைய, மொல்ல மாறி, பொறுக்கி, புறம்போக்குன்னு தானே அர்த்தம், அப்படின்னு தானே பொருளாகும். அப்போ என் ஜாதி உயர்ந்த சாதி, நீங்க மொழி பற்றுக்கும் ஜாதி பற்றுக்கும் பல்வேறு வித்தியாசங்கள் இருக்கு, நேர் எதிரானது. என் மொழி உயர்ந்த மொழி நம்ம தூக்கி பிடிக்க மொழி பற்று கொண்டு வரல, என் மொழியை காத்து நிக்க நம்ம மொழி பற்று. ஏன்னா என் மொழியை அழிக்க வெளியிலிருந்து ஒரு சூழ்ச்சி நடக்குது. ஆனா ஜாதி பற்று அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னா ஜாதி பெருமிதமா மாறுது. ஜாதி பெருமிதம் என்ன ஆகுது அப்படின்னா நான் தான் உயர்ந்தவன்னு சொல்லுது. மொழி பற்று நான் தான் உயர்ந்தவன்னு வெறும் பெருமிதத்தால எங்கேயும் சொல்லாது. வரலாற்று ஆய்வுகளின் அடிப்படையில இந்த மொழி மூத்த மொழியா இருக்கலாம், இந்த மொழி பெரும்பான்மையா பேசுறவங்க மொழியா இருக்கலாம், இந்த மொழி பல்வேறு நாடுகள்ல பேசப்படுற மொழியா இருக்கு, இந்த மொழி பல நாடுகள்ல அலுவல் மொழிகளா இருக்கு, இந்த மொழியில இத்தனை இலக்கண இலக்கியங்கள் இருக்கு, இத்தனை சிறப்புகள் இருக்கு அப்படின்னு மொழிகளை ஆய்விற்பூர்வமா வரலாற்று தரவுகளின் அடிப்படையில நம்ம பெருமிதம் கொள்ளலாமே தவிர, இல்ல அதனோட வரலாற்று உண்மையை நம்ம சொல்லலாம், அதை நம்ம பெருமையா பேசிக்கலாமே தவிர அதுல வெற்று பெருமை பேசிக்கிறதுக்கு ஒண்ணு இல்லை. ஆனா ஜாதியில எந்த ஆதாரமும் கிடையாது. ஜாதி பற்றிலேயோ ஜாதி பெருமிதத்திலேயோ எந்த ஆதாரமும் கிடையாது, எந்த அவசியமும் கிடையாது, நம்ம பேசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஜாதிக்கு எந்த நெருக்கடியும் வந்து ஐயோ அந்த ஜாதினாலே அழிச்சிட போறோம், அந்த ஜாதியில இன்னொரு ஜாதியை எடுத்துட்டு வந்து கலந்து திணிச்சு ஜாதியை காணாம ஆக்கிட போறோம் அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. அப்படி காணாம ஆகணும் அப்படிங்கிறதான் பல்வேறு தலைவர்களோட பெரும் முயற்சியா இருக்கு. ஏன்னா அந்த ஜாதி ஜாதி பற்ற திலகபாமா மாதிரி சொல்லி கொடுக்குது. அந்த ஜாதி பற்று ஜாதி பெருமிதமா திலகபாமா மாதிரி சொல்லி கொடுக்கப்படுது. அந்த ஜாதி பெருமிதம் தான் பெரியவன், தான் உயர்ந்தவன், தான் ஆண்ட பரம்பரை, தான் சத்திரியன், தான் வன்னியன், தான் இந்த ஜாதி அந்த ஜாதி அப்படின்னு எல்லாரும் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கும் போது ரொம்ப எளிமையா எதிர்த்தாப்புல உள்ளவன் அடிமை அப்படிங்கிற பொருள்படுது. நான் உயர்ந்தவன்னா அவன் தாழ்ந்தவன் ஆயிடுது. ஊர்லயே நான் ஒருத்தன் தான் யோகியவான்னா மத்தவன் எல்லாம் அயோக்கிய பையன் ஆயிடுது. நம்ம போர்டு போட்டு வச்சுக்கிட்டா மத்தவெல்லாம் அயோக்கிய பையன் ஆயிடுது. அப்போ இதைத்தான் சாதி பண்ணுது. ஜாதியில ஜாதி பற்றுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. மொழியில எப்படி மொழி வெறின்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு நம்ம சொன்னோமோ அதே போல ஜாதியில ஜாதி பற்றுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. எல்லாமே ஜாதி வெறி தான். மொழியில மொழி வெறின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, மொழி பற்று தான். ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம உணரணும். மொழி இது ரொம்ப எளிமையா மொழியின் மீது உள்ள நம்மளோட காதலை, நம்மளோட உரிமையை, நம்மளோட உணர்ச்சியை, நம்மளோட பெருமிதத்தை ரொம்ப எளிமையா மொழியை உதாரணம் காட்டி, ஜாதிக்காக உதாரணம் காட்டி, ஜாதியையும் மொழிக்கு ஈக்குவலா தூக்கி பிடிக்கிற வைக்கிற வேலையை இந்த மாதிரியான சில்லறைகள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா அவங்களுக்கு பொழப்பு நடக்கணும், நாம ஜாதியை நம்பினா மட்டும்தான் அவங்களுக்கு பொழப்பு நடக்கும். அப்போ ஜாதியில பெருமிதம்னு ஒண்ணு கிடையாது, ஜாதியில பற்றுன்னு ஒண்ணு கிடையாது. ஜாதியில பேசினா எல்லாமே வெறிதான். தன்னை உயர்ந்தவன் நினைச்சிட்டாலே இன்னொருத்தன் தாழ்ந்தவன் ஆயிடுறான். இன்னொருத்தனை தாழ்ந்தவன் நினைக்கிறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? மனுஷன் சக மனுஷனா பழகணும், சக மனுஷனா வாழணும் அப்படிங்கிறதான் எங்க பலகட்ட போராட்டங்கள் பல்வேறு வரலாற்று தலைவர்களால தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. அதை மாற்றி இந்த மாதிரியான ஆட்கள் வந்து நம்ம கிட்ட உள்ள கொஞ்ச நெஞ்சமா மாறிக்கிட்டு வர மனநிலைய மறுபடியும் ஏற்றத்தாழ்வு கொண்ட மனநிலையா மாற்ற தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட சூழ்ச்சியில விழுந்துடக்கூடாது. ஜாதிய இடஒதுக்கீட்டுக்கு மட்டுமே நாம பேசலாமே ஒழிய அதை தாண்டி வேற எந்த விதத்திலையும் எந்த பரிமாணத்திலையும் ஜாதியை பேசுறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தவறாகவும் முழுக்க முழுக்க தவறாகவும் தேவையில்லாததுமாகவும் தான் ஜாதி இருக்கு. ஜாதி ஒரு கற்பனை, ஜாதி ஒரு புனைவு, ஜாதி ஒரு புராண உருட்டு, ஜாதி ஒரு வந்தேரிகளால, ஆரிய வந்தேரிகளால நம் மீது புகுத்தப்பட்ட ஒரு மனநோய். அந்த மனநோயை வெறும் உடம்புக்கு ஜுரம் அப்படின்னா மருந்து சாப்பிட்டு கியூர் பண்ணிக்கலாம். மனதுல ஒரு நோய், மூளையில ஒரு நோய் வந்துருச்சுன்னா அதை நிதானமா அணுகி யோசிச்சு அதுல இருந்து தான் வெளியே வரணும். ஜாதி ஒரு மனநோய். அந்த மனநோயிலிருந்து நம்ம விடுபடணும். யாரு எப்பேற்பட்டவங்க பெரிய இடத்துல இருக்காங்க, பெரிய வசதி வாய்ந்தவங்களா இருக்காங்க, அவங்களே பேசுறாங்க, அவங்களே ஜாதி பற்று வச்சிருக்காங்க, ஜாதி வெறி இல்லாம இருக்காங்க அப்படின்லாம் நீங்க பார்க்காதீங்க. இளைஞர்கள் நாம ஜாதியற்ற மனிதர்களா சக மனிதனை மனுஷனா மதிக்கிற மனநிலையோட வாழணும். ஜாதி பற்றுன்னு ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே ஜாதி வெறி தான். மொழி வெறின்னு ஒண்ணு கிடையாது, எல்லாமே மொழி பற்று தான். மொழி வெறின்னு ஒண்ணு இருந்தா அது வேற அரசியல் சூழ்ச்சிகளுக்காக நடக்கும். ஜாதி பற்றுன்னு சொல்றது எல்லாமே ஜாதி வெறியோட மறுவடிவம். மனிதனை மனிதனா மதிக்கணும், சக மனிதர்கள் மனிதர்களா வாழணும், சமத்துவமும் அன்பும் பரவட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோவம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோவம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.